எதிர்பார்க்கறதை விட நல்லதாகவே பண்ணியிருக்கீங்க. நான் ஆக்சுவலி பட்ஜெட் கேட்டேன், அதே மாதிரி ப்ரீ பிளானாக பண்ணீங்க.
சரி சார், சரி சரி.
ஈவன் சின்ன சின்ன விஷயம் கூட, ஈவன் இந்த கிளாஸ் கூட நான் ஆட் பண்ண கூட இல்லை.
ஆட் பண்ண சொல்லலை, நம்மளா அது போட்டது.
ஸோ நீங்கள் ஆட் பண்ணீங்க. ஈவன் இங்கே ரேக்கோட ஸ்டைலும் நான் எதிர்பார்க்காத மாதிரி தான் இருந்தது. உண்மையிலே நல்லா இருக்கு.
சரி சார் சரி சார்
பின்னாடி இருக்க அந்த மேட் இதுவும்
சரி சார்
வெல்வெட்டோட இது, ஸோ ஈவன் கலாப்பட்டி ஆல்சோ எல்லாமே குட்டாக இருக்குது.
சரிங்க. ஆ சரி சார்.
சீரியஸாக நான் எக்ஸ்பெக்ட் பண்ணாத விட ரொம்ப இருக்கு.
உங்களோட பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்டோமா, கன்வீனியண்ட்டாக பண்ணி கொடுத்துட்டோம்.
ரொம்பவே கண்டிப்பாக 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 கண்டிப்பாக. ஆக்சுவலி நான் ஃபஸ்ட்டு உங்களை அப்ரோச் பண்ணது ஒரு வீடியோ பார்த்து தான். பட் அப்போ நீங்கள் வருவீங்களான்னு நான் கூட எதிர்பார்க்கல.
சரிங்க சார்.
கோயம்புத்தூர்லேருந்து விருதுநகர் பாசிபிளா? ஈவன் எனக்கும் கொஞ்சம் சின்ன டவுட்ஃபுல்லாக தான் இருந்தது.
சரி சார் சரி சரிங்க சார்.
ஸோ தயக்கப்படுறாங்களா இல்லை எப்படின்றது. பட் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக பண்ணி கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிண்ணா. இதே மாதிரி நீங்கள் ஒரு நாலு ஷாப் மென்மேலும் போடணும், அதுக்குண்டான வளர்ச்சி வரணும். அதுக்காக நாங்கள் இறைவனிடம் பிரார்த்திச்சுக்கிறோம்.
கண்டிப்பாக.
To Sun Traders Wooden Interiors Coimbatore. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கிறோம் பார்த்தீங்கன்னா விருதுநகர் வந்திருக்கிறோம். ஒரு ஃபேன்சி ஷாப்புக்கு கம்ப்ளீட் இன்டீரியர் ஒர்க் பண்ணுறதுக்காக வந்திருக்கிறோம். ஸோ இந்த ஃபேன்சி ஷாப்போட ஆக்சுவல் சைஸ் பார்த்தீங்கன்னா லென்த்து வந்து பதினஞ்சு அடி வரும், அகலம் ஒம்பது அடி வரும். அகலம் ஒம்பது வந்து உள்ள வரும், ஃப்ரண்ட்ல வந்து ஆறு அடி வரும். ஆக்சுவலாக இது கிராஸான சைஸ், ரொம்ப ஒரு காம்ப்ளிகேட்டான ஒரு சைஸ் இது. கடை ரொம்பவுமே கிராஸ் தான். அப்போ அதுக்கு வந்து ரொம்ப எஃபர்ட் பண்ணி அடிச்சிருக்கிறோம். எந்த அளவுக்கு நம்ம வந்து எஃபர்ட் கொடுத்து அடிச்சிருக்கிறோம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராஸாக இருக்கிற கடையை நம்ம வந்து கம்ப்ளீட்டாக ஸ்ட்ரைட்டாக கொண்டு வரணும். ஏன்னா கிராஸாகவே நம்ம வச்சு வியாபாரம் பண்ண முடியாது. அதனால நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்ட்ரைட்டாக கொண்டு வரணும். அவங்களுக்கு ஃபேன்சி ஷாப் போகிற ஐட்டம்ஸும் கொண்டு வரணும். அப்படிங்கிறதுனால அதுக்கு உண்டான ஐட்டம்ஸ் எல்லாம் போட்டு பக்காவாக கிராஸ் கட்டிங்லேருந்து எல்லாம் நீட்டாக எடுத்து பண்ணியிருக்கிறோம். ஸோ ஆக்சுவலாக இப்போ வந்து ஃப்ரண்ட்லேருந்து நம்ம பார்த்துடலாம். இப்போ நம்ம ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்பிளே ரேக் கொடுத்துருக்குறோம். ஹைட் ஏழு அடி, லென்த் மூணு அடியில் ஒரு டிஸ்பிளே ரேக் கொடுத்துருக்குறோம். அப்படியே நம்ம வந்து உள்ள வந்தோம்னா ஃப்ரண்ட்ல வந்து நம்ம வந்து கிளாஸ் கவுண்டர் ஒரு ஒன்பது அடிக்கு கொடுத்துருக்குறோம். இதுக்கு வந்து top twelve M M front twelve M M glass கொடுத்து கிளாஸ் கவுண்டர் கொடுத்துருக்குறோம். அதுக்கு பேக் சைடில் ஒரு பதினாலு அடிக்கு நம்ம வந்து ரேக் அடிச்சிருக்கிறோம். இந்த பதினாலு அடி ரேக்குக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து சுவிட்ச் பாக்ஸ், அதாவது சுவிட்ச் பாக்ஸ் பிளஸ் மீட்டர் பாக்ஸ் இது ரெண்டுமே கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து காடி ஃபினிஷிங் எடுத்து அது பக்காவாக பண்ணியிருக்கிறோம். இதுல வந்து ரெண்டு நாலு அடி பேக் சைட்ல ரேக் கொடுத்துருக்குறோம். அதுக்கப்புறம் ஒரு வந்து ஒரு மிரர் கொடுத்துருக்குறோம். எதுக்காகனாக்கா அவங்க வந்து ரெண்டல் ப்ராடக்ட்ஸ் எடுத்து இங்க நகை செட்டை எடுத்து பார்க்கணும்னாக்கா அவங்களுக்காக விசிபிளா இருக்கிற மாதிரி போட்டு பார்த்துக்கிறதுக்காக நம்ம வந்து கிளாஸோட டிஸ்பிளே வந்து கொடுத்துருக்குறோம், மிரர் கொடுத்துருக்குறோம். ஸோ அதுல இருந்து நம்ம கண்டினியூஸ் பண்ணோம்னா ஒரு மூணு அடியில ஒரு ரேக்கு. அதுக்கப்புறம் இதுதான் நம்மளுக்கு வந்து மெயினான வந்து கடையோட பார்வையே. அதாவது நேரா கடையோட நேரா பார்த்தாங்கன்னா இந்த வெல்வெட்டோட அட்ராக்ஷன் அவ்வளோ இருக்கும், சூப்பரா இருக்கும் பாக்குறதுக்கு. அந்த அளவுக்கு ஒரு லுக் இருக்கும் வெல்வெட்டோட அட்ராக்ஷன். நம்ம லைட் போட்டோம்னா இனி இப்போ வந்து கம்ப்ளீட்டா சீலிங் ஒர்க் முடிச்சு லைட்ல கம்மியா தான் இருக்கு. ஸோ அதுலயே வந்து இந்த அளவுக்கு அட்ராக்ஷன் இருக்கு. அவங்க லைட் எல்லாம் போட்டாங்கன்னா இதோட சூப்பராகவே இருக்கும். பேக் சைட்ல கம்ப்ளீட்டா வெல்வெட்டு அதோட கம்மல் ஐட்டம் வந்து டிஸ்பிளே பண்ணிக்கிற மாதிரி அதோட ப்ரொவிஷன் கொடுத்து சேனல்ல வந்து அவங்க வந்து ஒவ்வொரு கம்மலா மாட்டிக்கிற மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி சேனல் நம்ம வந்து போட்டு கொடுத்துருக்குறோம். இந்த சேனல்ல பாத்தீங்கன்னா இப்போ டோட்டலா நம்மளுக்கு வந்து எட்டு சேனல் கொடுத்துருக்குறோம். இதுல வந்து டோட்டலா அவங்க வந்து நாற்பத்தஞ்சுல இருந்து ஐம்பது பீஸ் அடிக்கலாம் கம்மல் மட்டும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த ப்ரொவிஷன் கொடுத்துருக்குறோம். இந்த சைடு அவங்க வந்து பாக்ஸ் ஐட்டம்ல வச்சுக்கிற மாதிரி, மேல வந்து அவங்களோட ரெண்டல் ஐட்டம் இந்த மேனிக்யூர்ல ஒரு ஐட்டம் அதுல வந்து வச்சுக்கிற மாதிரி வரும். இதோட பக்கத்து சைடு பார்த்தோம்னாக்கா இது வந்து நம்மளுக்கு வந்து வளையலோட செக்ஷன். நம்ம வளையலோட செக்ஷனு. இந்த வளையல் பைப்பு நம்ம எடுத்து இதுல பைப் போட்டு அது அப்படியே நம்ம வந்து உள்ள வச்சுக்கிற மாதிரி வந்துடும் வச்சுக்கிற மாதிரி வந்துடும். இந்த சைடு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு அதுக்கு உண்டான ப்ரொவிஷனும் கொடுத்துருக்குறோம். இந்த சைடு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு அதுக்கு உண்டான வந்து நம்மளுக்கு வந்து இந்த பாக்ஸ் ஐட்டம்லாம் வைக்கிற மாதிரி மேல அதே மாதிரி ரெண்டல் ஐட்டம்ஸ்லாம் கொண்டு வர மாதிரி. இது வந்து ஆக்சுவலா கடையோட ரொம்ப ஒரு லுக்கான ஐட்டம். இது ஏன் நம்ம இப்படி கொடுத்துருக்கோம்னா கடையோட நேர் பார்வை வெளியே வாசப்படியில இருந்து ரோடு ஃபேஸ்ல இருந்து அப்படியே பார்த்தாங்கன்னா அப்படியே கம்ப்ளீட்டா அந்த நகை செட்டு தான் கம்ப்ளீட்டா தெரியும், லுக்கா இருக்கும். இனி அவங்க லைட் செட்டிங் எல்லாம் போட்டாங்கன்னா சூப்பரா இருக்கும். அந்த அளவுக்கு பண்ணி கொடுத்துருக்குறோம். அதே முடிச்சோம்னாக்கா இந்த ஃப்ரண்ட்ல பாத்தீங்கன்னா இந்த சைடு வந்து ஒரு ஆறு அடிக்கு நம்மளுக்கு வந்து ஒரு ரேக் போட்டு கொடுத்துருக்குறோம். ஏன்னா இந்த சைடு எம்டியா விட வேணாம் அப்படின்னாங்க. ஸோ அதனால அதுக்கு வந்து பொசிஷன் தகுந்த மாதிரி ரேக் போட்டு கொடுத்துருக்குறோம். அதுக்கப்புறம் இதுல வந்து ஃப்ரண்ட்ல வந்து ஒரு ஷோகேஸ் கொடுத்துருக்குறோம். இந்த கடை வந்து ரொம்ப குறுகலான சைஸ், ஒரு கிராஸ் கட்டிங்கான சைஸுங்கிறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரொவிஷன் கொடுத்து அடிச்சிருக்கிறோம். ஒன் சைடு பாத்தீங்கன்னா இதுல வந்து கேஸ்ட்ராவும் ஷோகேஸும் அவங்களோட ரெண்டல் ஐட்டம்ஸ் எடுத்து இங்க டிஸ்பிளே பண்ணிக்கிறதுக்கு டேபிளும் மூணுமே ஒரே டேபிள கொண்டு வர மாதிரி நம்ம ஐடியா பண்ணிட்டோம். ஸோ அதனால ரொம்ப சைஸ் கம்மியா இருக்கிறதுனால நம்ம கேஷ் டேபிள் ஒரு சைஸும் கேஷ் பாக்ஸ் ஒரு சைஸும் அதுக்கப்புறம் டேபிள் ஒன்றும் அதுக்கப்புறம் நம்ம வந்து ப்ரொவிஷன் கொண்டு வரது வந்து இந்த கடைக்கு சூட்டபிள் ஆகாது. ஏன்னா ரொம்ப சின்ன கடை. அதனால அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பட்ஜெட் வைஸும் ரொம்ப சுருக்கி பண்ணி கொடுத்துருக்குறோம். ரொம்ப லோ காஸ்ட்ல பண்ணி கொடுத்துருக்கோம் இந்த கடை பாத்தீங்கன்னா. இதே மாதிரி உங்களுக்கும் லோ பட்ஜெட்ல ஹை குவாலிட்டியில உங்களுக்கு வந்து எந்த ஊர்ல எந்த மாதிரி கடை வேணாலும் ஃபேன்சி ஷாப்போ கார்மெண்ட் ஷாப்போ மொபைல் ஷாப்போ எந்த மாதிரி ஷாப் வேணாலுமே நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க. Sun Traders wooden interiors Coimbatore. உங்களுக்கு எங்க எங்க வேணாலும் வந்து உங்களுக்கு வந்து கம்ப்ளீட் மெஷர்மெண்ட் எடுத்து உங்களுக்கு ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துடலாம்.
Audio Jungle.